ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒகேனக்கல் ஸ்டைலில் மீன் குழம்பு மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒகேனக்கல் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். அதுவும் ஒகேனக்கல் மீன் குழம்பு அதோட ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அங்கே அவங்களே ஃப்ரெஷ்ஷாக மீனை பிடிச்சி மீன் குழம்பு அவங்களே செஞ்சு தராங்களாம். நம்ம எங்கே சும்மா சாதாரணமாக வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் இதை வச்சு சிம்பிளாக செய்கிறோம் மீன் குழம்பை. அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மசாலாலாம் சேர்த்து சூப்பராக செய்கிறாங்களாம். நம்ம ஏன் இங்கே செய்ய முடியாதா என்ன? நம்மளும் அதே மாதிரி அதே மெத்தடில் செய்ய போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த அதே மாதிரி ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்யுதுன்னு தெரியும். ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்பு செய்கிறது வந்து பில்லுக்கண்டை, கட்லா, ரோகு இதை வச்சு செய்வாங்க. ம் அப்பா என்னங்க பண்ணுறாரு? அங்கே உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. கோழி வேறு சுற்றிக்கிட்டு இருக்கே. மீன் தான் க்ளீன் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அங்கே உட்காந்தாலே அதான். ஆமாம், என்னப்பா இவ்வளோ பெரிய பெரிய மீன்?
ம் யா ஏகப்பட்ட மீன், சட்டி ஃபுல்லாக மீன் தான்.
சின்னா என்னென்ன மீனுப்பா?
இது வந்து பில்லுக்கண்டை,
ஓஹோ,
வளப்பு வளப்பு பில்லுக்கண்டை. இது ஒன்று பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ சைஸ் வரும். இது ஜிலேபி, பெரிய ஜிலேபி. இது பார்த்தீங்கன்னா கடல் கெளுத்தி, கடல் கெளுத்தி ரெண்டு இருக்குது.
வாங்கிட்டு வந்தே பிடிச்சி வந்தியாப்பா?
பிடிச்சது தான்.
ஆ,
ஜிலேபிலாம் யார் வாங்குறது? நம்மளா ஜிலேபி வாங்குவோம். இது வந்து கைவேலி, கைவேலின்னு சொல்லுவாங்க இல்லையா, கடலில் போய் கலக்கிற இடம், அதில் பிடிச்சது எல்லாமே.
கோழிங்க சுற்றிக்கிட்டே இருந்ததா அதான் வந்தேன்.
ஓகே, எல்லாம் எல்லாம் சைஸ் தான், எல்லாம் துண்டு போட்டுருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது க்ளீன் பண்ணுறது தான். கடையில் வந்து பெரிய பெரிய அழகான கத்தி வச்சுருப்பாங்க, நம்ம கத்தி மொக்கையாக இருக்குது. கோழி வேறு விட மாட்டேங்குது, தூரம் நின்றுக்குதுங்க.
ஓய், என்ன பண்ணுற?
ஆல் பீஸு
என்னப்பா செய்யலாம் இதை வச்சு?
என்ன செய்வீங்க எப்பவுமே?
மீன் குழம்பு, மீன் வறுவல்.
ம் அதான் ஃப்ரெஷ் இல்லை, உடனே செஞ்சு உடனே சாப்பிடணும்.
ம், பெரிய பெரிய மீனாக நிறைய இருக்கே.
அதை பற்றியா எவ்வளோ சூப்பராக இருக்கு. அதான் ஃப்ரெஷ் மீன், பிடிச்சது உடனே சாப்பிடு, உடனே சாப்பிடு.
சின்ன வேற பக்கத்துலேயே உட்காந்து இருக்கே.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே வேஸ்டேஜ் கிடையாது. இந்த இதெல்லாம் இப்போ கோழி தின்றோம். நம்ம கழுவிலாம் போட்டோன்னா கோழி தின்றுவாங்க, மீதி வாத்து தின்றுவாங்க.
ம் சின்ன என்ன எங்க அப்பா வந்து மீனை வந்து நல்லா சூப்பரா க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸா இருக்கு பாருங்க. இது குழம்புக்கு முக்கால் கிலோ பில்லுகண்டை. இப்போ இது வந்து ஜிலேபி மீன் பாருங்க, ரெண்டு பெரிய மீன் இருக்கு, அதே மாதிரி பில்லுகண்டை இருக்கு. இது வந்து ஒரு கிலோ வறுவலுக்கு ஒரு கிலோ, மீன் குழம்புக்கு முக்கால் கிலோ. இதை வச்சு நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எப்படி நீங்களே வீட்டுல எப்படி செய்யலாம் அந்த ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்பு மீன் வறுவலும் உங்களுக்கும் தெரியும். இப்போ வந்து இந்த ஒரு கிலோ வறுவலுக்கு தேவையான மீன் இருக்குல்ல, இதை வந்து நம்ம வறுவலுக்கு எப்படி மசாலா வந்து போடணும் சொல்றேன். எப்படி ஒகேனக்கல்ல போடுறாங்களோ அதே மசாலா தான் நாங்கள் இதில் போட போறோம். இது வந்து அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம மீன் குழம்பு எல்லாத்தையும் முடிச்சிடலாம். அப்போதான் அந்த அரை மணி நேரம் ஊறும் போது நம்ம வறுத்தா செம்மையா இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இருபது கிராம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மீன் வறுவல் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். இப்போ வந்து சில்லி தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். என்னடா சில்லி தூள் சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இதை பாருங்க, இதான் கிறிஸ்பி ஃப்ரை மிக்ஸ். கேட்டிங்கன்னா தருவாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு மசாலாவை. பார்க்கறதுக்கே செம்ம ஸ்பைசியாக இருக்குது. மசாலா ஏறி செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் நல்லா ஊட்டும். நம்ம மசாலா வந்து நல்லா கலக்கியாச்சு. அடுத்து நம்ம மீன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து முக்கால் கிலோ மீன் ஒகேனக்கல் ஸ்டைலில் என்னென்ன மெத்தடோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து கால் கிலோ வந்து சாம்பார் வெங்காயம் தோல்லாம் உரிச்சு வந்து நல்லா அலசி வச்சுருக்கோம். இப்போ அடுத்து வந்து நாலு தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஆயில் சேர்த்துப்போம். இப்போ வந்து மிளகு சீரகம் அரை டேபிள் ஸ்பூன் இருக்குது, நம்ம சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சைஸுக்கு வந்து புளி பாருங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இது ஊற வச்சுப்போம். ம் ஒகேனக்கல் ஸ்டைலில் பார்த்தா இந்த பூண்டு பச்சை மிளகா சேர்க்க மாட்டாங்க. லாஸ்ட்டாக தாளிக்கும் போது மட்டும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ண போறோம்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இந்த ரெண்டு பச்சை மிளகாவும் பதினஞ்சு பல்லு பூண்டும், அதுவும் நாட்டு பூண்டு சேர்க்க போகிறோம். மீன் குழம்புக்கு பூண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சுவையும் எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காய தக்காளி பாருங்க நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளியை சேர்த்துப்போம். கரைச்சி இல்லை, அப்படியே புளி வந்து நல்லா அலசி தான் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் இருபது கிராம் சேர்த்துப்போம். சாம்பார் தூள் இதுவும் இருபது கிராம் சேர்த்துக்கலாம். கறி மசாலா இதையும் வந்து இருபது கிராம் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கொரியாண்டர் பவுடர் தனியா தூள் சேர்த்துப்போம், அதுவும் இருபது கிராம்.
இப்போ வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். முதல் முதல்ல மீன் குழம்புக்கு நாங்கள் இப்போதான் சாம்பார் தூள் சேர்க்குறோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ஆனால் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் லாஸ்ட்டாக. இப்போ வந்து இது நல்லா ஆறட்டும், இறக்கி வச்சிடலாம். அப்புறம் வந்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ வந்து குழம்புக்கு தாளிப்பு போட்டுப்போம். ஆயில் சேர்த்துப்போம். இப்போ வந்து கடுகு வெந்தயம் சேர்த்துப்போம் கொஞ்சமா. அடுத்து வந்து கொஞ்சமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சிருந்து இந்த பேஸ்ட்டை சேர்த்துப்போம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமா சேர்த்துப்போம். கல்லுப்பு தேவையான அளவுக்கு. இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். பதினஞ்சு நிமிஷமா கிரேவி வந்து கொதிச்சுட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இப்போ வந்து மீன் சேர்த்துப்போம். இந்த சமயத்துல மீன் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுப்போம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், மீன் குழம்பு முடிஞ்சுது. மீனை பாருங்க, அப்படியே லட்டு லட்டா இருக்கு பாருங்க. அவ்வளோதான், மீன் வந்துருச்சு. ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம்.
இப்போ வந்து மீனை வறுத்துடலாம். முதல்ல வந்து ஆயிலை ஊற்றிப்போம். ஆயில் சூடாயிருச்சு, பொரிக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகே, அவ்வளோதான், ரெடி. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்க, சாப்பாடு ரெடியா இருக்கு. ஒகேனக்கல் மீன் குழம்பு ரெடியா இருக்கு. ஒகேனக்கல் மீன் வறுவலும் ரெடியா இருக்கு. நான் அங்க ஒகேனக்கல் போகாமலே இங்கிருந்தே சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. சுட சுட இருக்கு சாப்பாடு. ஐயோ, பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு. பார்க்கும்போதே எச்சி ஊறுது. ம், அதாவதுங்க இது வந்து எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் வந்து நம்ம செய்கிற மீன் குழம்பு மாதிரி இருக்குது. மீதி வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. மீன் வறுவலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய மசாலா சேர்த்துருக்கோம். இந்த வீடியோ புதுசாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பராக வீடியோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். ஒகேனக்கலுக்கு போகாமலே ஒகேனக்கல் சாப்பிட்டுன்னு இருக்கோம். மீன் குழம்பு வறுவலும்.